அரசவை கூடியிருந்தது. அன்று மன்னரிடம் ஒரு வினோதமான வழக்கு விசாரணைக்கு வந்திருந்தது. செல்வந்தரே, உங்கள் பிரச்சனை என்னவென்று சொல்லுங்கள்.
மன்னா, இதோ எதிரே நிற்கும் இந்த சிற்பி என்னிடமிருந்து சாதுரியமாக தங்கச் சிலையை கைப்பற்றி வைத்துக் கொண்டு தராமல் என்னை ஏமாற்றுகிறான்.
அப்படியா? என்ன சிற்பி செல்வந்தர் கூறுவது உண்மைதானா? அவரது தங்கச்சிலை உங்களிடம் இருக்கிறதா?
ஆம் மன்னரே, அவரது தங்கச் சிலையை நான் வாங்கிச் சென்றது உண்மைதான். ஆனால் அவரது தங்கச் சிலை இறந்துவிட்டது மன்னா.
என்னது, தங்கச்சிலை இறந்து போனதா? சிலை எப்படி இறக்க முடியும்?
முடியும் மன்னா, அது அவருக்கே நன்றாக தெரியும். ஒரு சிலையினால் பிறக்கவும் முடியும், இறக்கவும் முடியும் மன்னா. வேண்டுமென்றால் அதனை நீங்கள் செல்வந்தரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம் மன்னா.
செல்வந்தரே, சிற்பி என்ன சொல்லுகிறார் என்று எனக்கு புரியவில்லையே.
மன்னா, அப்படி என்றால் நாம் பிளாஷ்பேக் செல்ல வேண்டும். போய்விடலாமா?
போய்விடலாமே, அதற்குத்தானே காத்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் சிற்பி செல்வந்தரை பார்க்க அவரது வீட்டிற்கு வந்தார். சிற்பி எவ்வளவு அழகாக சிலை செய்யக்கூடியவரோ அதே போன்று அழகாக பேசி யாரையும் அவரது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடுவார். செல்வந்தரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் பேராசையும் தற்பெருமையும் கொண்டவர்.
என்ன சிற்பி, இந்த பக்கம் காற்று அடிக்குது?
எல்லாம் காரியமாகத்தான் ஐயா. காற்று கூட காசு உள்ள பக்கம்தான் ஐயா வீசும்.
காசா? என்னிடம் ஏது ஐயா காசு? நான் என்ன இந்த தேசத்தின் மன்னரா?
நீங்கள் மன்னர் இல்லைதான் என்றாலும் மன்னருக்கு அடுத்தபடியாக இந்த தேசத்தில் பெரும் பணக்காரர் என்றால் அது நீங்கள்தான் என்பது இந்த ஊருக்கே தெரியும் ஐயா.
அப்படியா? சரி, தாங்கள் வந்த நோக்கம்?
அது ஒன்றுமில்லை ஐயா. நான் ஒரு சிலை செய்யலாம் என்று இருக்கிறேன். அதற்கு மாதிரியாக உங்களிடம் உள்ள ஒரு சிலை வேண்டும் ஐயா. மன்னரிடமில்லாத கலைநயம் கூட உங்களிடம் உள்ளது என்பதை நான் அறிவேன். அதனால்தான் அரசரை தேடி போகாமல் தங்களை தேடி வந்துள்ளேன் ஐயா.
அப்படியா? நீ சொல்லுவது சரிதான். வணிக நோக்கமாக நான் பல தேசங்களுக்கு செல்லும்போது பல கலைப் பொருள்களை வாங்கி வைத்துள்ளேன். சரி, உனக்கு இப்போது எந்த சிலை வேண்டும்?
செல்வந்தர் அவ்வாறு கேட்டதும் சிற்பி ஒரு சாதாரண கற்சிலையை கேட்டார்.
நான் கூட பயந்து விட்டேன். நீ ஏதேனும் தங்கச் சிலையையோ அல்லது வைரச் சிலையையோ கேட்டுவிடுவாய் என்று பயந்தேன். ஆனால் இது ஒரு சாதாரண கற்சிலை. இதில் என்ன கலைநயம் உள்ளது?
செல்வந்தரேயெல்லாம் தெரிந்த தாங்களே ஒன்றும் தெரியாதவர்கள் போல் என்னிடம் நடிக்காதீர்கள். இது சாதாரண கற்சிலை இல்லை. இதன் மதிப்பு தங்கச்சிலையையும் தாண்டி உள்ளது என்பதை தங்கள் அறியாமல் இருக்க மாட்டீர்கள். என்னை சோதித்து பார்க்கிறீர்கள் என்று நினைக்கிறேன்.
சிற்பினியும் பயங்கர கில்லாடிதான். என்னுடைய மனதில் உள்ளதை அப்படியே சொல்லிவிட்டாயே. அதற்காகவாவது உனக்கு இந்த சிலையை நான் கொடுத்து அனுப்ப வேண்டும்.
தற்பெருமை கொண்ட செல்வந்தரிடம் தந்திரமாக பேசி அந்த கற்சிலை வாங்கிச் சென்றார் சிற்பி.
சில தினங்கள் கழித்து சிற்பி மீண்டும் செல்வந்தரை சந்திக்க வந்தார். வரும்போது செல்வந்தர் கொடுத்த சிலையோடு மற்றொரு குட்டி சிலையும் கொண்டு வந்தார் சிற்பி.
செல்வந்தரே, உங்களிடம் வாங்கிச் சென்ற சிலையின் வேலை முடிந்துவிட்டது. அதனால் தங்களிடம் கொடுத்துவிட்டு போகலாம் என்று வந்தேன்.
அப்படியா? நல்லது சிற்பி. இந்த பிரபஞ்சத்தில் என்னைப் போல நீங்களும் வார்த்தை தவறாத உத்தமராக இருக்கிறீர்கள்.
ஆமையா, எல்லாம் தங்களை போன்ற நல்லவர்களின் நட்பினால் ஏற்பட்டது.
அது சரி சிற்பி, நான் உனக்கு ஒரு சிலைதானே தந்தேன். நீ இரண்டு சிலை கொண்டு வந்துள்ளாய்.
ஓ, அதுவா? உங்களிடமிருந்து வாங்கிச் சென்ற சிலை இரண்டு குட்டிகள் போட்டது ஐயா. ஒன்றை நான் வைத்துக் கொண்டு மற்றொன்றை உங்களுக்கு கொடுத்துவிட வந்துள்ளேன்.
என்ன சிற்பி சொல்கிறாய்? சிலை குட்டி போட்டதா?
ஆமாம் செல்வந்தரே, உங்களுக்கு தெரியாததா? நான் கடவுளிடம் உருகி கலைநயத்தோடு வேலை செய்தால் சிலை அல்ல, மலை கூட குட்டி போடும் ஐயா. உங்களை போன்ற மாவீரர்கள் இந்த மண்ணை ஆள பிறந்தவர்கள். என்னை போன்ற கலைநயம் மிக்கவர்கள் கடவுளுக்கு உரித்தானவர்கள் என்பதும் உங்களுக்கு புரியாமலா இருக்கும்.
ஆமாமாம், நான் நன்கு அறிவேன். சிற்பி, நமது அண்டை தேசத்து அக்பர் அவையில் தான்சேன் என்ற அறிஞர் பாட்டு பாடினார் என்றால் வானத்திலிருந்து மழை கொட்டுமாம். அதுபோல் உன்னை போன்ற சிறந்த கலைஞர்கள் எது வேண்டுமானாலும் உருவாக்கிக் கொள்ள முடியும். பேராசை கொண்ட செல்வந்தர் கற்சிலையானாலும் காசாக்கிக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் வந்தவரை லாபம் என்று வாங்கி வைத்துக் கொண்டார்.
சரி ஐயா, நான் கிளம்புகிறேன். அடுத்ததாக நான் மன்னரை சந்திக்க உள்ளேன்.
அப்படியா? என்ன விஷயம்? ஏன் மன்னரை சந்திக்க உள்ளாய்?
அதுவாயா, அடுத்ததாக மற்றொரு சிலை செய்ய உள்ளேன். அதற்கு மாதிரியாக தங்கத்தால் ஆன சிலை வேண்டும். அதனால் மன்னரிடம் கேட்டு வாங்கி வரலாம் என்று நினைக்கிறேன் ஐயா.
அப்போது செல்வந்தரின் மூளை ஒரு கணக்கு போட்டது. கல் சிலை போல தங்கச் சிலையும் குட்டி போட்டால் நமக்குத்தானே லாபம். அதை ஏன் நாம் விட வேண்டும்? இந்த பைத்தியக்காரனை வைத்து நாம் லாபம் சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று மனதிற்குள்ளே கணக்கு போட்டுக் கொண்டார் செல்வந்தர்.
அட என்ன சிற்பி, நம்ம இம்புட்டு பழகியும் நீ என்னை இன்னும் நம்பாமல் இருக்கிறாய். உனக்கு தங்க சிலை வேணும்னா என்னிடம் கேட்கலாமே. இதற்காக மன்னரை பார்க்க அலைந்து திரியப் போகிறாயா? நீ போனதும் உன்னை மன்னரை பார்க்க அனுமதிப்பார்களா?
அதுவும் சரிதான் ஐயா. ஆனால் உங்களிடம் திடீர்னு எப்படி கேட்பது என்றுதான் யோசித்தேன். மற்றபடி நீங்கள் மன்னரை விட உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவர் என்பதை நான் நன்கு அறிவேன்.
அதெல்லாம் ஒன்றுமில்லை. என்னிடம் ஒரு தங்கச் சிலை இருக்கிறது. அதை நான் உனக்கு தருகிறேன். நீ கொண்டு போய் எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் வைத்துக்கொண்டு உனது வேலையை முடித்துவிட்டு திருப்பிக் கொண்டு வா. சரிதானே?
இப்படியாக செல்வந்தர சிற்பியிடம் சிலையை கொடுத்து அனுப்பி வைத்தார். மாதங்கள் உருண்டோடியது. தங்கச் சிலையை வாங்கி சென்ற சிற்பி திரும்பி வரவே இல்லை. செல்வந்தருக்கு பயம் ஏற்பட்டுவிட்டது. உடனடியாக கிளம்பி சிற்பியின் வீட்டிற்கு வந்தார்.
ஐயா, வாங்க ஐயா. என்ன இந்த பக்கம்?
அதுவா, சும்மா இந்த பக்கம் வந்தேன். அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன். ஆமா, சிற்ப வேலைகள் எல்லாம் முடிந்து விட்டதா?
என்ன சிற்ப வேலைகள் ஐயா?
சிற்பி ஒன்றும் தெரியாதது போல் கேட்டார்.
என்ன சிற்ப வேலையா? என்னிடம் ஒரு தங்கச் சிலை வாங்கி வந்தாயே, அதை மாதிரியாக வைத்து ஒரு சிலை வடிவமைக்கப் போகிறேன் என்று சொன்னாயே, அந்த சிலையை பற்றி கேட்டேன்.
ஓ, நீங்கள் அந்த சிலையை பற்றி கேட்கிறீர்களா? அந்த சிலை உங்கள் வீட்டில் நல்ல வசதி வாய்ப்போடு இருந்தது. இங்கே வந்து இந்த தூசி துப்பட்டையில் இருக்க முடியாமல் அடுத்த நாளே உடல் நலம் குன்றி இறந்துவிட்டது.
சிற்பி அவ்வாறு சொன்னதும் செல்வந்தர் அதிர்ச்சி அடைந்தார்.
சிற்பி, நீ என்ன உளறுகிறாய்? எப்படி தங்கச்சிலை செத்துப் போகும்?
ஐயா, கோபப்படாதீர்கள். கற்சிலை குட்டி போடும்போது தங்கச்சிலை செத்துப் போகாதா ஐயா?
இல்லை இல்லை, நீ என்னை சாமர்த்தியமாக ஏமாற்றுகிறாய். மரியாதையாக எனது சிலையை திருப்பிக் கொடுத்துவிடு. அப்படி இல்லை என்றால் உன்னை மன்னர் முன் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுப்பேன்.
ஐயா, நீங்கள் என்னை சிறைச்சேதம் செய்தால் கூட என்னால் உங்களுக்கு அந்த சிலையை திருப்பித் தர முடியாது. ஏனென்றால் அந்த சிலை இறந்துவிட்டது. இறந்து போன எதுவும் மீண்டும் வராது என்பது தங்கள் அறியாத ஒன்றும் அல்ல.
போதும் இந்த வஞ்ச புகழ்ச்சி வார்த்தைகள். நான் இப்போது மன்னரிடம் உன்னை பற்றி புகார் கூறப் போகிறேன்.
மன்னரின் தர்பார்.
மன்னா, இதுதான் நடந்தது.
செல்வந்தர் நடந்த விடயங்கள் அனைத்தையும் சொல்லி முடிக்கை போது மன்னர் மாட்டிக்கொண்டு முழித்தார். இரண்டு பேரும் விடாக்கண்டன் கெடாக்கண்டன் ஆக இருக்கிறார்களே. ஒருவன் பேராசைக்காரன், மற்றொருவன் பித்தலாட்டக்காரன். இரண்டு பேருமே குற்றவாளிகள். இதில் நான் எப்படி தீர்ப்பு சொன்னாலும் ஒருவன் லாபம் அடையப் போவது உறுதி. மன்னர் சற்று நேரம் யோசித்தார். பின்னர் ஒரு முடிவுக்கு வந்தவராய், நீங்கள் இருவரும் இப்போது செல்லுங்கள். நாளை காலை இதே நேரத்தில் இங்கு வந்துவிடுங்கள். நாளை உங்களது வழக்கில் தீர்ப்பு.
இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதுக்கு நமது Asmi அனிமேஷன் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம், நன்றி.
மன்னர் சொன்னதும் அனைவரும் சென்றுவிட அரண்மனை தர்பார் கலைந்தது. அடுத்த நாள் அரசவை கூடியது. அப்படியென்றால் செல்வந்தரேகர் சிலை குட்டி போட்டதை நீங்கள் வாங்கிக் கொண்டீர்கள், உண்மைதானே?
ஆமாம் மன்னா.
கற்சிலை குட்டி போடும்போது தங்கச்சிலை இறந்து போக வாய்ப்பு உள்ளதுதானே? மன்னர் அப்படி கேட்க செல்வந்தரால் பதில் சொல்ல முடியவில்லை. சிற்பி, உங்கள் கூற்றுப்படியே வைத்துக் கொள்வோம். கற்சிலை குட்டி போட்டது, தங்கச்சிலை உடல்நலக் குறைவால் இறந்துவிட்டது, அப்படித்தானே? கற்சிலை குட்டி போட்டபோது அதன் பிறப்பை பதிவு செய்தீர்களா? அதேபோல் தங்கச்சிலை இறந்தபோது அதன் இறப்பை பதிவு செய்தீர்களா?
இல்லை
மன்னா. ஏன் பதிவு செய்யவில்லை? நமது தேசத்தில் பிறப்பு இறப்புகளை பதிவு செய்வது சட்டப்படியான செயல் என்பது உங்களுக்கு தெரியும் தானே? அப்படி இருக்க நீ ஏன் கற்சிலையின் பிறப்பையும் தங்கச்சிலையின் இறப்பையும் பதிவு செய்யவில்லை? சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இறந்து போன தங்க சிலையை தங்கள் என்ன செய்தீர்கள்?
உரிய மரியாதையோடு அடக்கம் செய்துவிட்டேன் மன்னா.
அப்படியா? தங்கச்சிலையின் இறப்பை பற்றி உரிமையாளருக்கு ஏன் தெரிவிக்கவில்லை? தங்கச்சிலை இறந்துவிட்டது என்றால் அதனை அடக்கம் செய்ய வேண்டியது உரிமையாளரின் கடமையா அல்லது உங்களின் கடமையா?
உதாரணத்திற்கு இப்போது நான் செல்வந்தரை ஏமாற்றிய குற்றத்திற்காக உம்மை சிறை சேதம் செய்துவிட்டேன் என்று ஒரு பேச்சுக்கு வைத்துக் கொள்வோம். உமது உடலை உனது குடும்பத்தாரிடம் நான் ஒப்படைக்க வேண்டுமா? அல்லது நானே அடக்கம் செய்து கொள்ள வேண்டுமா?
அது வந்து மன்னா, எனது குடும்பத்தாரிடம்தான் உடலை ஒப்படைக்க வேண்டும் மன்னா.
ஏன் உமது குடும்பத்தினரிடம் ஒப்படை செய்ய வேண்டும்? நீர்தான் எனது கட்டுப்பாட்டில் இருக்கும் கைதி ஆயிற்றே, நான் ஏன் உம்மை இங்கே அடக்கம் செய்யக்கூடாது?
மன்னா, நான் தங்கள் கட்டுப்பாட்டில் இருந்தால் கூட நான் எனது குடும்பத்தினருக்கு உரிமைப்பட்டவன். எனக்கான இறுதி மரியாதை செய்ய கடமைப்பட்டவர்கள் என் குடும்பத்தினர்தான் மன்னா.
சரியாகச் சொன்னீர்கள். அப்படி என்றால் நீங்கள் ஏன் அந்த தங்கச் சிலையை உரியவரிடம் ஒப்படைக்காமல் அடக்கம் செய்தீர்கள்? நான் சொல்கிறேன், அந்த தங்கச்சிலை உடல் நலக்குறைவால் இறக்கவில்லை. மாறாக அதை நீங்கள்தான் கொலை செய்திருக்க வேண்டும். அதனால்தான் அதன் இறப்பை உரியவருக்கு தெரியப்படுத்தாமலும் பதிவு செய்யாமலும் இருந்துள்ளீர்கள். இந்த கொலை குற்றத்திற்காக உம்மை ஏன் நான் சிறையில் அடைக்கக்கூடாது? அவ்வளவுதான். மன்னர் அப்படி பேசியதை கேட்டதும் சிற்பி பயந்து நடுங்கிப் போனார். தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டார்.
மன்னா, என்னை மன்னித்து விடுங்கள். ஏதோ ஒரு பேராசையில் தெரியாமல் தவறு செய்துவிட்டேன். அந்த தங்கச் சிலையை நான் செல்வந்தரிடமே ஒப்படைத்து விடுகிறேன். என்னை மன்னித்து விடுங்கள் மன்னா.
இதோ பாருங்கள் சிற்பி, ஆசைப்படுவது என்பது மனிதனின் உரிமை. அதே நேரத்தில் மற்றவரை ஏமாற்றி பிழைப்பது என்பது குற்றம். இது முதல் முறை என்பதால் உன்னை மன்னித்து விடுகிறேன். இனிமேல் இது போன்ற ஏமாற்று வேலைகளில் ஈடுபட்டால் நிச்சயமாக உனக்கு கடும் தண்டனை விதிப்பேன். செல்வந்தரே, அதே நேரத்தில் ஆசைப்படுங்கள், தவறு இல்லை. பேராசையும் தற்பெருமையும் கொள்ளாதீர்கள். கடைசியில் அது உங்களுக்கே ஆபத்தாய் முடியும். மன்னர் இருவரையும் எச்சரித்து அனுப்பி வைத்தார்.